காலையில் டிஃபன் பாக்ஸ் வேலைகள்லாம் பரபரப்பாக போயிட்டு இருந்தது. தீபி அனுப்புனதுக்கப்புறம் லேகனுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் எனக்கு தனியாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் பச்சை பயிறு எடுத்து இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் வந்து அரிசி நம்ம வறுத்த பச்சை பயிறு போட்டு கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊறணும். இல்லைன்னா அரிசி மட்டும் வெந்திருக்கும், பச்சை பயிறு வந்து வேகாது. இந்த சாப்பாட்டுக்கு ஒரு நாலு பல் பூண்டு, நாலு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம் இந்த மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. சைட் டிஷ்க்கு முட்டை வந்து அவிச்சு கொடுத்து விட்டேன். இப்போ குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு, ஒரு நாலு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, தட்டி வச்சிருக்க பூண்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு அரை ஸ்பூன் மட்டும் வரமிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு அந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா குழஞ்சதுக்கப்புறம் ஊற வச்சிருக்க அரிசியும் பருப்பும் போட்டு ரெண்டு கிளாஸ் மட்டும் தண்ணி விட்டு ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா சாப்பாடு நல்லா குழஞ்சி வரும். குக்கர் ஓப்பன் பண்ணும்போது சாப்பாடு குழையாத மாதிரி தான் இருக்கும். கரண்டியை விட்டு லைட்டாக மசிச்சு விட்டால் போதும், சூப்பராக இருக்கும் சாப்பாடு. தொட்டுக்கிறதுக்கு முட்டை, ஸ்நாக்ஸுக்கு மாம்பழம் வந்து பேக் பண்ணியிருந்தேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னைக்கான மெனு அவ்வளோதான்.